அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 1.79 கோடியில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டன என்பது தற்போது முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பேருந்துகள் பற்றியும் பேருந்து கட்டணம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் போக்குவரத்துறை அவ்வப்போது பல்வேறு புதிய நடவடிக்கைகளும் புதிய திட்டங்களும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது போக்குவரத்து துறை பல்வேறு புதிய மாற்றங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பொது போக்குவரத்து பணியாளர் மது போதையில் சேவையில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் புதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கு வரும்போது மது போதையில் உள்ளாரா என்பதை சரிபார்க்க கட்டாய சோதனை தொடங்கப்பட்டுள்ளது. இது பணியாளர் பாதுகாப்பை உறுதி செய்யும் முயற்சியாகும். மது போதையில் பணிக்கு வந்தால் குறித்த ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 1.79 கோடி ரூபாய் செலவில் ஆல்கஹால் சோதனை கருவிகள் வாங்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த சோதனை மூலமாக மதுவால் ஏற்படும் விபத்துகள் தவிர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தமிழக அரசு பஸ்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கட்டாயமாக இதை செயல்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் பஸ்கள் இயங்கும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மதுபோதையில் பணிக்கு வருகிறதா என்பது கண்டறிய சோதனை கட்டாயமாக்கப்படும் என தற்போது போக்குவரத்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் 20,000க்கும் மேற்பட்ட அரசு பஸ்கள் இயங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கட்டாயம் மதுபோதையில் உள்ளதா என்பதை கண்டிப்பாக சோதித்து பார்க்க தினமும் கட்டாயம் இந்த சோதனை கடைபிடிக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழக அரசு பேருந்துகளில் கட்டணங்கள் மீண்டும் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வரை பேருந்து கட்டணம் எந்த விதமான கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாதென தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இந்த மது சோதனை மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தினமும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கண்டிப்பாக இந்த சோதனை செய்த பிறகுதான் மீண்டும் அவர்கள் பேருந்து இயக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.